தைரியமான நண்பர்களும் மந்திரக்கல்லும். மீனு.
அந்த மாமா, நம்ம ஊரு குளத்துல தண்ணி ஒண்ணுமே இல்லை, கொஞ்சம் தான் இருக்கு. இப்படியே போச்சுன்னா இருக்கிற தண்ணீரும் வத்தி போயிரும். என்ன பண்றது?
ஆமா மீனு, நாளைக்காவது மழை வந்துச்சுன்னா பரவாயில்ல, அப்படி இல்லைன்னா தண்ணி வத்தி தான் போயிடும்.
நம்ம எல்லாருக்கும் தண்ணீர் குடிக்க இந்த ஒரு குளம் தான் இருக்கு. ஏதாச்சும் பண்ணணும். ஆமா சிட்டு, ஏதாவது பண்ணணும். அப்போதான் இந்த ஊர்ல இருக்க குளத்துல தண்ணீர் வத்தாம இருக்கும்.
நம்ம குளத்துக்கு தண்ணீர் வர ஒரு வழி இருக்கு. ஆனா அதை செய்ய துணிச்சல் வேணும்.
அது என்ன வழி சொல்லுங்க மாமா.
சோலைவனங்கிற ஊர்ல ஒரு மந்திர மலை இருக்கிறது. அந்த மலைக்குள்ள ஒரு மந்திர கல் இருக்கிறது. அதை எடுத்துட்டு வந்து குளத்துல போட்டா தண்ணீர் எப்பவுமே குறையவே குறையாது. ஆனா அந்த மலைக்குள்ள போறது ரொம்பவும் ஆபத்தானது. அங்க ஒரு பேய் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அந்த பேயை தாண்டி நம்ம போய் எப்படியாவது அதை எடுத்துட்டு வரணும்.
பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, நாங்க போறோம். ஆமா, நானும் வர மீனு. ரெண்டு பேரும் சேர்ந்து போனா சுலபமா இருக்கும்
அப்படின்னு சொல்லி மீனுவும் சிட்டுவும் அந்த மலைக்கு கிளம்பிட்டாங்க. அப்போ போயிட்டே இருக்கப்ப கொஞ்ச தூரத்துல ஒரு பெரிய ஆறு இருக்கு. அங்க தண்ணி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்தாங்க.
சரி கிளம்பலாம். ஆறு மிகவும் பெருசா இருக்கு. நாம மேல பறந்து கடந்து விடலாம் மீனு. அங்க ஒரு பழைய மரக்கிளை இருக்கு பாரு, அதை பயன்படுத்திக்கலாம் வா.
மீனுவும் சிட்டுவும் மரக்கிளையை பிடித்து ஓடையை கடந்தன. சோலைவனமும் வந்து சேர்ந்துட்டாங்க. அந்த மந்திர மலைக்கு அருகே சென்றனர்.
என்ன சிட்டு, இங்க ஒரு பேய் தூங்குது, எப்படி கல்லை எடுக்கிறது? அதான் தெரியல, என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
இவங்க பேசுறதை கேட்டு பேய் பார்த்துருச்சு. யார் அது? இங்க எதுக்கு வந்திருக்கீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
ஐயோ, என்ன பேய் எழுந்துடுச்சு, எப்படி நம்ம இருக்கிறது சரியா சொல்லுது தெரியலையே. என்ன பண்ணலாம்? அதுட்டு உண்மையை சொல்லிடலாமா? சரி வாச்சிட்டு போய் உண்மையை சொல்லிடலாம்.
யார் நீங்க? எதுக்கு இங்க வந்தீங்க? உங்களை சாப்பிட போறேன். உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன். உங்களுக்கு என்ன வேணும்?
ஐயோ வேணாம், எங்களை எதுவும் பண்ணிடாதீங்க. எங்களுக்கு அந்த மந்திரக்கல் வேணும்.
இந்த கல்லை எடுத்துட்டு செல்ல முடியாது. இது என்னோட கல். இது எதற்கு எடுக்க வந்தீங்க?
பேய் நண்பா, இந்த கல்லை எடுத்துட்டு போலனா நம்மளோட காடு வறண்டு போயிடும். அந்த ஊர் மக்கள் எங்களை நம்பிதான் இருக்காங்க. தண்ணீர் இல்லைன்னா எல்லாரும் இறந்துடுவாங்க. அந்த ஒரு குளத்தை நம்பிதான் ஊர்ல இருக்க எல்லாருமே இருக்காங்க. ஆமாம், உங்களுக்கு வேண்டியது என்னவோ நாங்க தருகிறோம். ஊர்ல இருக்க மக்களும் உங்களுக்கு செய்வாங்க.
இவ்வாறு சொன்னதை கேட்டு பேய்க்கு பேய் நண்பனுக்கு மனம் மாறிடுச்சு.
சரி எடுத்துட்டு போங்க. ஆனா நானும் உங்களோட வரேன். எனக்கு சாப்பிட ஏதாவது கொடுக்கணும். நான் உங்களோட தான் இருப்பேன். சரி வாங்க, உங்களுக்கு உணவும் கொடுக்குறோம், தங்குறதுக்கு இடமும் கொடுக்குறோம்.
அப்படின்னு சொல்லி பேய் நண்பனை கூப்பிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே இருக்க கல்களை எடுத்துட்டு மூணு பேரும் அந்த இடத்துக்கு அந்த இடத்துலேருந்து பறந்து செல்ல ஆரம்பித்தாங்க.